இந்த வாரம் ஊர் சுற்றலாம் வாங்க பார்க்க போகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்குற இடம் பல தெய்வங்கள் வாழ்கின்ற இடம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு தாய் அப்படின்னா ஒரு தெய்வம், தந்தைனா ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தாய் தந்தை ஒரு வீட்டில் இருக்கிறதே தெய்வங்கள் வாழற மாதிரி. இங்கே பல தாய் பல தந்தைகள் இருக்கின்ற ஒரு இடம் இதயவாசல் அப்படிங்கிற ஒரு ஓல்டேஜ் ஹோம் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து உள்ளே நுழையும் பொழுதே நம்மையும் மீறி இவர்களுக்காக நாம் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், அவர்களோட மனசில் நமக்காக ஒருத்தர் நம்மளை பார்க்க வந்திருக்காங்கன்ற ஒரு சந்தோஷம், அது வந்து கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காது. இந்த ஹோமை பற்றி நடத்தும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி இது ஆரம்பித்தது வந்து ஒரு யங்ஸ்டரோட கனவு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு யங் பாய், யங் சாப். நம்ம யூஸ்வலாக என்ன சொல்லுவோம், யங் சாப் அப்படின்னாலே they don't have responsibility, அவங்களுக்கு இது இல்லை, அவங்க சரியாக இது மதிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, அப்படி தான் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் இந்த இளைஞன் தன்னுடைய நேரம் போக மற்ற நேரங்களில் பெரியவர்களை பார்த்துக்கொள்வது, உடல்நிலை சரியில்லாதவர்களை பார்த்து, இதையே தன்னோட ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி வச்சுருந்தான், தன்னுடைய பேஷனாக வச்சுருந்தான். ஸோ சொல்லிகிட்டே இருப்பான், நான் நிறைய பெரியவங்களுக்கு செய்யணும், யாருமே இல்லாதவங்களுக்கு நான் வந்து ஒரு ஹோம் வச்சு செய்யணும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்ததுனால இதை நடத்துகிறவர் அந்த பையனோட அப்பாவோட ஃப்ரெண்டு தான். அவனுடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து, அதான் அவரோட ஃப்ரெண்டு தான் அவங்க பையன், அவரும் அவரோட அம்மா, அந்த சொல்கிறேன் இல்லையா, அவரோட அம்மா, அவங்க வந்து தன்னுடைய கணவர் உடம்பு சரியில்லாமல் படுக்கும்போது இந்த பையன் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறது தான். எந்த நேரமும் வந்து அவருக்கு உடம்பு தொடச்சி விடுறதுலேருந்து எல்லா இதுவும் செஞ்சதுனால அவனுடைய கனவுகளை இவங்க கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயமா படுறது இல்லையா. ஸோ இவங்களை பார்க்கும்பொழுது அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தர்களுக்கும் நிறைய சோகங்கள், நிறைய கவலைகள், குழப்பங்கள் இருந்தாலும் நம்மளை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த சந்தோஷம் அவர் முகத்தில் நிறையவே தெரிஞ்சுது. இது வந்து மறுபடியும் அடிக்கடி போகணுங்கிற எண்ணம் நமக்கு வந்தது. இதுக்கு வந்து நம்ம வந்து இது மாதிரி இடங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம். அது என்னென்னா, இப்போது ஆக்சுவலாக அவங்க வந்து இப்போ ரெண்டட் பில்டிங்கில் நடத்திட்டுருக்காங்க. They got a land, ஒரு நிறைய நோபல் ஹார்ட்ஸ் சேர்ந்து ஒரு லேண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்சால் ஏதாவது வாங்கி கொடுத்து அந்த ஓன் பில்டிங் கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்ற அவர்களுக்கு உதவுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. It's a very what you mean pleasure to meet them. அது அவங்கள பார்க்கும் பொழுது தான் நம்மெல்லாம் வந்து எவ்வளவோ நம்மை சுற்றி ஆட்கள் இருக்காங்க, இருந்தாலும் நமக்கு எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு வெறுமையை உணர்ந்து கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது மனசில் பட்டது. ஸோ இவங்களுடைய வாழ்த்துக்கள். அங்கே போன யங்ஸ்டர்ஸோட அந்த enthusiastic participation was really amazing, no words. இதை கொடுத்தது, இந்த சான்ஸை கொடுத்தது Bhoomi Trust. They are doing such a lot of noble things. அதில் one of the thing, the best thing they have done is this month, this week இந்த இதயவாசலுடைய விசிட். Thank you.
என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ரொம்ப இச்சிங்கா இருக்கும். ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஷார்ப்பா ஷேவ் பண்ணுவாங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
கூப்பிட்டீங்களா?
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
எங்களோட
என்னென்னவென்று என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஷார்ப்பா ஷேவ் பண்ணுவாங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.